சிறிய கிராமத்தில் குமாரு என்ற பையன் இருந்தான். அவனுக்கு சாப்பாடு மீது பேராசை, ஆனால் வேலை என்றால் ஓடிப்போய் விடுவான். ஒரு நாள் அவன் அம்மா அவனை அழைத்து, வீட்டில் அரிசி இல்லை, அங்காடியிலிருந்து மூட்டை தூக்கி கொண்டு வா என்றார். உடனே குமாரு, அம்மா, சோம்பேறிகளுக்கு ஏதாவது சலுகை இருக்காதா? மூட்டை அப்படியே நம்ம வீட்டுக்கு நடந்து வந்தால் நல்லா இருக்குமே என்று காமெடி அடித்தான். அவன் அப்பா சிரித்துக்கொண்டு, அப்படியென்றால் உனக்கு சாப்பாடு எப்படி நடந்து வந்து வாயில் விழும் என்றார். ஆனாலும் குமாரு எதையும் கேட்காமல் அங்காடிக்கு போனான். அங்கே மூட்டையை பார்த்தவுடனேயே, இவ்வளவு பெரிய மூட்டையை நான் எப்படி தூக்குவேன், தூக்காமல் சாப்பிட முடியுமா என்று வியந்தான். வியாபாரி அவனிடம், சாம்பார் சாப்பிட ஆசை இருந்தால் முதலில் வியர்வை சாப்பிடணும் என்று கிண்டல் செய்தார். கடைசியில் குமாரு வேறு வழியின்றி மூட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தூக்கி வியர்வை சிந்தி வீட்டுக்கு கொண்டு வந்தான். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது, சோம்பலால் சாப்பாடு கிடைக்காது, உழைத்தால்தான் சாப்பாடு சுவைக்கும். அந்த நாள் முதல் குமாரு சிறிதளவு சோம்பலை விட்டு உழைக்கத் தொடங்கினான். கிராமத்திலேயே எல்லோரும் அவனை பார்த்து சோம்பலை விட்டவனும் சாதிக்க முடியும் என்று பாராட்டினர். இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.